ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஈவினிங் ரொட்டீன் என்னன்னு தான் பார்க்க போறோம். ரொட்டீன் சொல்ல முடியாது. இன்னைக்கு ஈவினிங் என்ன வேலைகள்லாம் வீட்ல நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல போறோம் உங்களுக்கு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5:30 ஆயிடுச்சு. இங்க நல்லா வெளிச்சமா தான் இருந்துச்சு. என் சின்ன பொண்ணு வந்து வெளியில வந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு கொஞ்சம் வெயில் அடிச்சதுனால வந்து குளிர் எதுவும் தெரியல பெருசா, அதனால விளையாடிட்டு இருந்தா. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஒரு 5:30 மணி இருக்கும். அப்புறமா எங்க அம்மா வந்து ஊருக்கு கிளம்புறதுனால எங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து முறுக்கு செஞ்சு குடுக்குறதுக்காக முறுக்கு, அதாவது சுத்து முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? சுத்து முறுக்கு செய்றதுக்காக மாவு எல்லாமே பெசஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களே வந்து எல்லாமே நம்ம ஊர்ல அங்க வந்து நம்மகிட்ட பெரிய பெரிய பாத்திரங்கள் இருக்கும். நம்ம இங்க வந்து அந்த அளவுக்கு நெறைய எடுத்துட்டு வரல. அதனால வந்து சின்ன சின்ன பாத்திரங்கிறதுனால எல்லாத்தையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா வந்து சின்ன பாத்திரத்த வச்சு பெசஞ்சாங்க. இது இப்ப கிச்சன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து ரொம்ப அழுக்கா இருந்துச்சு. அதனால வந்து கிளீன் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து வீக்லி ஒன்ஸ் ரொம்ப டீப் கிளீன் பண்ணிட்டு, டெய்லி வந்து அடுப்பெல்லாமே ரொம்ப தொடச்சு வச்சுருவேன். கன்சீவா இருக்கிற டைம்ல வந்து கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, லைட்டா வந்து தொடச்சு தொடச்சு விட்டுறது. ஈவினிங் வந்து டீ மட்டும் போட்டுட்டு, அதுக்கப்புறமா முறுக்கு வேலைய ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி அம்மா பார்த்தீங்கன்னா, சுத்து முறுக்கு சுத்துறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி அச்சு இருக்குல்ல, சுத்து முறுக்கு, அந்த முள்ளு முறுக்கு அச்சு, அந்த முள்ளு முறுக்கு அச்சுலயே வந்து ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் போட்டு வச்சுட்டாங்க. "நீ இத போட்டுட்டே இரு. அதுக்கப்புறமா நான் வந்து சுத்து முறுக்கு சுத்தி தரேன்" அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் வந்து அடுப்புல வந்து எண்ணெய் காய வச்சுட்டு, என்கிட்ட சின்ன சட்டி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தான் போட முடியும். ஒரு 4 முறுக்கு அந்த மாதிரி தான் வச்சு ஃபர்ஸ்ட்டு போட முடியும். நான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா வந்து சுத்து முறுக்கு சுத்த கை முறுக்கு சுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. யாருக்கெல்லாம் இந்த கை முறுக்கு பிடிக்கும் அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னதான் மாவு வந்து ஒரே மாவா இருந்தாலும் சுத்து முறுக்குக்கும், அந்த கை முறுக்குக்கும், முள்ளு முறுக்குக்கும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கும். ஆமா, டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கும்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க அம்மா வந்து சூப்பரா முறுக்கு சுத்துவாங்க. இப்போ கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வயசாயிடுச்சுங்கிறதுனால வந்து கை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு பெருசா சுத்துறது இல்ல இப்போ எல்லாம். ஆனா இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சுத்து முறுக்கு தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாதி வந்து சுத்து முறுக்கும், பாதி வந்து முள்ளு முறுக்கும் போட்டுட்டோம். அம்மா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சுத்து முறுக்கு சுத்தி வச்சிருந்தாங்க. மீதி எல்லாத்தையும் நான் வந்து அடுப்பு பக்கத்திலேயே வந்து ஒரு பேப்பர் போட்டுட்டு, அதுல வந்து முள்ளு முறுக்கு வந்து செஞ்சு செஞ்சு நான் பாட்டுக்கு வந்து கச்ச முச்சான்னு போட்டுட்டே இருந்தேன் நான். அவ்வளோதான். சுத்தி போடுறது சுத்தி போட இந்த மாதிரி கச்ச முச்சா கச்ச முச்சான்னு போடுறது இந்த மாதிரி போட்டேன். பக்கத்துலேயே வந்து அடுப்பும் இருக்கிறதுனால வந்து டக்கு டக்குன்னு எனக்கு எடுத்து போடுறதுக்கு வசதியா இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த முறுக்கு வந்து பிடிக்கும், இந்த முறுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். எந்த ஒரு அது என்ன சொல்றதுக்கு பொரிகாரன்னு சொல்லுவாங்க. இந்த பொடிமா பொடிமா அது வந்து துண்டா இருக்கும். அது எல்லாமே வந்து உடம்புக்கு கேடு. நம்ம இதில எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலா எதுவுமே சேர்க்கல. எல்லாமே வந்து நம்ம பொட்டுக்கடலை, பச்சரிசி, உளுத்த மாவு போட்டு தான் சேர்த்து செஞ்சிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாவு இந்த மாதிரி முறுக்கு செய்றது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, யாருக்காச்சும் இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்க. நான் அதோட இன்கிரீடியன்ட் எவ்வளோ இந்த குவான்டிட்டி எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ராத்திரி ஒரு 9 மணி ஆயிடுச்சு. இங்க வந்து நைட்டு சூரியன் மறையிறதுக்கே பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிரும். இப்போ வந்து ஒரு 9:30 மணி இருக்கும். எவ்வளோ வெளிச்சமா இருக்கு பார்த்தீங்களா?